ஹாய் ஃப்ரெண்ட், நிறைய பேர் உங்களுடைய வீடை வந்து வீலாக் போடுங்க வீலாக் போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கான வீடியோ என்னால் போட முடியல. இருந்தாலும் இன்னைக்கு டைம் கிடைச்சது. எதுக்காகனா வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், ஒட்டரை அடிக்கணும்னு சொல்லிட்டு. இந்த ஒட்டரை நிறைய டஸ்ட் இருக்கிறதால என்ன ஆகுதுன்னா டஸ்ட் அலர்ஜி ஆகி ஒரே தும்பல், தினம் சளி பிடிச்சிட்டு தினம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது தான் இருந்துகிட்டே இருக்குது. அங்கே போயிட்டு நம்ம அமௌண்ட்டை செலவு பண்ணுறதை விட நம்ம வீடை க்ளீனாக வச்சுக்கிட்டா நமக்கு ஏதோ டஸ்ட் அலர்ஜி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டரை அடிக்கலான்னு ஆரம்பிச்சிட்டேன். அதனால வந்துட்டு உங்கள் வீட்டிலாம் வந்து ஆண்கள் அடிப்பீங்களா பெண்கள் அடிப்பீங்களா ஒட்டரை அப்படின்னு கேட்குறேன். இருந்தாலும் இன்றைக்கி அப்படியே ஒட்டரை அடிச்சுட்டு வீலாக் பண்ணிடலாம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு. ஹாலில் வந்து சோஃபா செட்டு, தையல் மிஷினு, அங்கே வந்து வாஷிங் மிஷின், அங்கே ரெஸ்ட் ரூம் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா டிவி. இது பெரிய ஹால். இந்த கட்டில் எதுக்காகனா இதை நானே பின்ன கட்டில். இது வந்து ஒரு டைம் வீடியோவாக போட்டிருப்பேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு ராடு ஒரு இடத்துல கடந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அந்த ராடை வச்சு என்ன பண்ணலான்னு பார்த்தம்போது ஏன் அதுல இருந்து கட்டில் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ராடை எடுத்துட்டு போயிட்டு வெல்டிங் ஷாப்பில் கொடுத்து வெல்டிங் வச்சு எடுத்துட்டு வந்து அதுக்கு வந்து கடையில் போயிட்டு நார்மலாக எல்லா கடையிலையுமே கிடைக்கும், பர்னிச்சர் கடையில். அங்கே வந்து லாடா கயிறு தாங்க, நமக்கு என்ன மாதிரி பிளாஸ்டிக்கில் அந்த இது மாதிரி வேணுமா, ஒயர் மாதிரி வேணுமா, இல்லை காட்டனில் வேணுமா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்டாலே கொடுப்பாங்க. அந்த மாதிரி காட்டன் லாடா தான் ஒரு ரெண்டு ரோல் ஒன்றரை ரோல் தான் ஆச்சு அதை இருக்குது இது பின்னுறதுக்கு. இதை வாங்கிட்டு வந்து இந்த கட்டல் வந்து நாங்களே நானே நானும் எங்கள் வீட்டில் ஒரு ஆள் சப்போர்ட்க்கு ஒரு ஆள் இருக்கணும். ஏன்னா ரெண்டு பேர் இருந்தால் தான் இந்த சைடு ஒரு ஆள் இந்த சைடு ஒரு ஆள் உட்காந்து அதை இழுக்க முடியும். அப்போ தான் ஒரு கட்டில் ரெடி பண்ண முடியும். சிங்கிளானா டைட்டாக பண்ண முடியாது. டைட்டாக இருக்கணும் அப்படின்னா படுத்த உடனே டொபக்குன்னு உள்ளே போகக்கூடாது. டைட்டாக இருக்கணும்னா அந்த சைடு ஒரு ஆள் இந்த சைடு ஒரு ஆள் இருந்தால் தான் அந்த கயிறு லாடை வந்து எடுத்து பின்ன முடியும். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாது. நம்ம கடையில் வாங்குற கட்டிலை விட நம்மளே ரெடி பண்ண வச்ச கட்டில் வந்து இது வந்து குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது. நல்லா இருக்கு கட்டில், எந்த ஒரு டேமேஜும் ஆகலை. இதுக்கு முன்னாடிலாம் எங்கள் வீட்டில் வந்து கயிறு கட்டில் தான் எங்கள் தாத்தா தான் பின்னுவார். எங்கள் தாத்தா பின்னும் போது அதை நான் பார்த்து பார்த்து எனக்கு கட்டில் பின்னுறது நல்லாவே தெரியும். மரக்கட்டில் அது அந்த நாங்களே வந்து வேப்ப மரமோ இல்லை அந்த வேலிங்கத்தா மரம்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, புய்வேலை முள்ளுன்னுவோம் புய்வேலை மரம்னுவோம். அந்த சீவி எடுத்துட்டு வந்து தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணுவோம். அங்கே வந்து பண்ணுறது கயிறு கடையில் வாங்கிட்டு வந்து பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ மர இதில் பண்ணாமல் இரும்பில் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். சரி, இப்போது ஹால்லாம் பெட்ரூம் முடிச்சுட்டேன். நான் உங்களுக்கு பெட்ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பெட்ரூமில் என்ன ஒரு கட்டில், ஒரு பீரோ, இருக்க திங்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
அப்புறம் கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் வேணும். இதில் என்னென்னா, எங்கள் சிஸ்டர் வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க, வில்லேஜ்லேருந்து. ஆனால் அவள் வீடியோக்குள்ளே வர்றதுக்கு ரொம்ப கூச்சப்படுவா. அவள் ஃபேஸ் தெரியவே கூடாதுன்னு கத்துவா. அப்படி வீடியோ எடுத்துனா அன்னைக்கு செம்மையாக வீட்டில் சண்டை வாங்குவா, என் வீடியோவை டெலீட் பண்ண சொல்லு, என்னை போடக்கூடாதுன்னு சொல்லுன்னு. இருந்தாலும் அவர் அவர்கிட்ட ஒரு ரெக்வெஸ்ட்டாக கேட்டேன், பாப்பா நான் உன்னோட முகத்தை காமிக்க தேவையில்ல, சாரிம்மா, ஆனால் எனக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் பாப்பா கூப்பிட்டு ஹெல்ப் பண்ணலாம். அப்படியே உங்களுக்கு ரூமெல்லாம் சுற்றி காமிச்சிடறேன். அப்புறம் பால்கனி எப்படி இருக்குது அப்படின்லாம் சுற்றி காமிச்சிடறேன். வாங்க மேடம், கொஞ்சம் அப்படியே வரீங்களா? இந்த அளவுக்குலாம் இதெல்லாம் அடிச்சுட்டேன். இந்த கட்டில்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்க எவ்வளோ ஓட்டுற, இந்த ஃபேனில் தான் அதிகமாக இருக்குது. இப்போ இதை தட்டுறதால என்ன ஆகுதுன்னா, இப்போ துணி கட்டாத. யார் பாரு சத்தம் போடாதே, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தான் நான் வீடியோ எடுக்கிற நேரத்துல குண்டாவை தூக்கிட்டு வந்து ஒருத்தவன் நிற்கிறான், சோறு போட சொல்லி. குண்டா கூட போட்டு எடுத்துட்டு வரேன். இங்க பாருங்க, குண்டா தூக்கிட்டு வந்து சோறு கிடைக்குமான்னு கேட்டா, நான் இவ்வளோ நேரம் வீடியோ பண்ணிக்கிட்டு இதை க்ளீன் பண்ணிக்கிட்டு, பாபா கொஞ்சம் சோறு போட்டு அனுப்புறியா? குண்டா தூக்கிட்டு வந்தா பாரு, வா, வயிற்றுக்கு பசி சாப்பாடு கொடுத்தா. தானத்தில் சிறந்த தானம் எது? அன்னதானம். அத மாதிரி பசிக்கிற வயிறுக்கு சோறை போட்டா நம்ம தலைமுறை தலைமுறைக்கு நல்லா இருப்போம்னு எந்த கைதை கம்யூனிட்டி சொல்லி இருக்குது. அதையும் நாங்களும் செய்யறோம். வயிறு யாருக்கெல்லாம் பசியாகுதோ சோறு போடுறோம், யாருக்கெல்லாம் நல்லது நடக்கலையோ அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்றோம், சப்போர்ட் பண்றோம். ஆனா இருந்தாலும் எதையாவது ஒரு கஷ்டத்தை கடவுள் கொடுத்துட்டு தான் இருக்கலாம். ஆனா அந்த காலத்துல எவன் தான் சொன்னானோ தெரியல, நல்லதை செய் நல்லதே நடக்கணும். அவன் மட்டும் என் கையில கட்டச்சான்னு வச்சுக்க, நான் மட்டும் இல்ல, ஆப்போசிட்ல ஒரு ஆள் எதிர்பார்த்துட்டு இருக்கான். அவனை நசுக்கி சார பிழிஞ்சி அவங்க அம்மா கிட்ட குடிச்ச பால் கூட வெளியில வந்துடும் அப்படின்னு அவன் மைண்ட் சொல்லுது, என்னோட மைண்ட் சொல்லல. ஒரே சிரிப்பு, வாய் விட்டு சிரிச்சால் நோய் விட்டு போகுண்டா. அதெல்லாம் படிக்கலையா உங்க பள்ளிக்கூடத்துல சொல்லி தரலையா? டேய் நீ நைன்டி கிட்ஸா எயிட்டி கிட்ஸா? நைன்டி கிட்ஸா? நானும் நைன்டி கிட்ஸ் தான். அதனால வந்துட்டு நைன்டி கிட்ஸ். சரி, நீ லவ் பண்ணிருக்கியா? அவன் வாயை திறந்து பேச மாட்டான், வாய் பேசாது, காது கேக்குது, ஆனா இருந்தாலும் வாய்ஸ் கொடுக்க மாட்டான். இவன் குரலை கொடுக்க மாட்டான். இங்க இருக்கிறது என்ன பண்ண, அவன் பேர் ஸ்ரீகாந்த், இங்க இருக்கவங்க பேர் திரிஷா.
சரிங்களா? திரிஷான்றவங்க வந்து ஹீரோயினி திரிஷா வந்து எவ்வளோ நடிக்கிறாங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த திரிஷா ஆப்போசிட் ஆகுது, ஒரு செல்லில் கூட வரமாட்டேன்றாங்க. நான் என்னத்தான் சொல்கிறது? சரி சரி, நான் வீலாக் வந்து கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா பசிக்கு சாப்பாட்டுக்காக வந்திருக்காங்க, நான் வீடியோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதை விட ஒரு தவறு எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு வயிறார வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டு அதன் பிறகு வீடியோ பண்ணலாம். பாப்பா வா, வெளியே வர மாட்டியா? வா வா, வளர்ந்துட்டு போ. உன் மூஞ்சா காட்டுல அப்படியே கிச்சனுக்கு போக போறேன். கரெக்டாக தான் பண்ண போறேன். ஐயோ அங்க பாருங்களேன், உன் மூஞ்சே தெரியாது. எட்டி எட்டி பாக்குறேன். பாய்.